மிகவும் பிரபலமான சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகை ஒருத்தங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்த தகவலானது வெளியாகி ரசிகர்களிடையே இப்போ பரவிட்டுருக்கு. யார் அந்த நடிகை, எதுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். 1970லேருந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு வரவங்க தான் ராதிகா. பல முன்னணி நடிகர்கள் கூட இவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. நிறையா வெள்ளித்திரை திரைப்படங்களில் நம்ம இவங்களை பார்த்துருப்போம். இது இல்லாமல் சின்ன திரையில் வந்த சித்தி, அண்ணாமலை, செல்வி, அரசி, சித்தி 2, தாயம்மா குடும்பத்தார் போன்ற ஏகப்பட்ட சீரியல்கள்லையும் பார்த்திங்கன்னா நம்ம இவங்களை பார்த்துருப்போம். இவங்க இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான் வெளியாகியிருக்கு. டெங்கு காய்ச்சல் காரணமாக இவங்க தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் 5 நாட்கள் சிகிச்சை பெற்ற பிறகு அவங்க வீடு திரும்புவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை பார்த்த ராதிகா அவங்களோட ரசிகர்கள் அவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகி வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியா பக்கங்களில் சொல்லிட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. இவங்களுக்கு சீக்கிரமே சரியாகிடணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வேண்டிப்போம். உங்களுக்கு சின்ன திரை வெளித்திரை செய்திகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நிறையா கண்டென்ட் இருக்கும், பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.